நீங்கள் நினைப்பது போன்றே நீங்கள் இருக்கிறீர்கள். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு. உங்களோட எண்ணங்கள் உங்களை எங்க கொண்டு போகுதுன்னு யோசிக்கிறத எப்பவாவது நிறுத்தி இருக்கீங்களா? உங்களோட எண்ணங்களை நீங்க கட்டுப்படுத்தலன்னா அவைகள் உங்களை கட்டுப்படுத்தும். இத நம்மளோட எண்ணத்தை தணிக்கை செய்யற ஒரு நேரமா வச்சுக்கலாம். எண்ணத்தை தணிக்கை செய்யறதுனா என்ன? இதுக்கு உங்களோட ஒரு நாளை வேகமா உங்க மனசுல இருக்கிற எண்ணங்களை பதிவு செய்யணும். அப்ப நீங்க நினைக்கிறத பார்த்து, நீங்க நம்புற பொய்களை பார்த்து ஆச்சரியப்படலாம். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தெரிஞ்சிருந்த ரெண்டு சத்தியங்களை கிரேக் குரோஷல் சுட்டி காட்டுறாரு. முதல்ல, உங்களோட வாழ்க்கை போர் உங்க மனசுல தோற்கவோ அல்லது ஜெயிக்கவோ செய்யுது. ரெண்டாவதா, உங்களோட எண்ணங்கள் உங்களை கட்டுப்படுத்தும். அதனால நீங்க உங்க எண்ணங்களை கட்டுப்படுத்தணும். ரெண்டு கொரிந்தியர் பத்து ஐந்து. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான்னு நீதிமொழிகள் சொல்லுது. நீதிமொழிகள் இருபத்தி மூணு ஏழு. நான் உங்ககிட்ட ஒரு உண்மை சம்பவத்தை பகிர்ந்துக்க விரும்புறேன். மேட்டுங்கிற ஒரு இளைஞன் இருந்தா, பெரும்பாலான சிஇஓக்கள் கிட்ட இருக்கிற பட்டமோ அனுபவங்களோ இல்லைனாலும் கூட எதிர்பாராத விதமா அவன் தன்னோட அப்பாவோட ஒரு பிசினஸ்ல பொறுப்பெடுத்தான். அப்ப அவனோட மனசுக்குள்ள இந்த பொய் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதாவது, நீ ஒரு ஏமாத்துக்காரன், நீ இந்த நிறுவனரோட மகன்கிறதுனால உனக்கு இந்த வேலை கிடைச்சிச்சு, இந்த வேலைக்கான பயிற்சியோ இல்லைன்னா அனுபவமோ உனக்கு கிடையாது அப்படின்னு. அதோட எல்லாருக்குமே அது தெரியும். அவனோட மனசுல ஓடிக்கிட்டு இருந்த பொய் இதுதான். மேட் தான் ஒரு போர்ல இருக்கிறதையும் அந்த போரை தேவனோட வார்த்தையான பைபிள் வசனம் மூலமா தான் செய்யணும்னு உணர்ந்தான். பேதுரு ஒரு சாதாரணமான மீனவனா இருந்தாலும் கூட தன்னோட சர்ச்சை நடத்த இயேசு அவனை தேர்ந்தெடுத்தது மேட்டுக்கு ஞாபகம் வந்துச்சு. இயேசு பேதுரு கிட்ட ரொம்ப எளிமையான வார்த்தைகளை தான் சொன்னாரு. என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன். மத்தேயு நாலு பத்தொன்பது. இயேசுவை நாம பின்பற்றுறப்ப நாம எப்படி இருக்கணும்னு அவர் விரும்புறாரோ அப்படி நம்மள ஆக்குறாருன்னு மேட் உணர்ந்தான். உங்ககிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, என்னென்ன பொய்கள் இன்னைக்கு உங்களை பணைய கைதியா வச்சிருக்கு? உங்களுக்குள்ள ஒரு பகுதியா மாறிட்ட பொய்ய மாத்துறதுக்கு வேண்டிய தேவனோட சத்தியத்தை இன்னைக்கே பைபிள் வசனங்களை தேடுங்க. நீங்க அதை செய்யறப்ப உங்க மனசுல இருக்கிற அந்த போரை நீங்க ஜெயிப்பீங்க. அதோட உங்க மனசையும் உங்க எண்ணங்களையும் கட்டுப்படுத்துறது மூலமா தேவன் இருக்க விரும்புற மாதிரி நீங்க மாறுவீங்க. தேவன் ஆசீர்வதிப்பாராக.